அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் 25வது அதிகாரம் அருளுடைமை 243வது திருக்குறள். அருள்சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள்சேர்ந்த இன்னா உலகம் புகல். அருள்சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை, என்னது இல்லை? அருளாளனுக்கு இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் பாலிக்கக்கூடியவர்களுக்கு, அருளுடைய தன்மையானவர்களுக்கு, அருளாளர்களுக்கு அறியாமையினால வரக்கூடிய துன்பமெல்லாம் ஒருபோதும் வராது. அவங்க கஷ்டமே பட மாட்டாங்க, ஆனந்தமா இருப்பாங்க. அப்படி யாராவது இங்க இருக்காங்களா இந்த உலகத்துல? எல்லா கோவில்கள்லையும் நம்ம தான் எழுதி வச்சிருக்கிறோமே, அருள்மிகு அருள்மிகு சுவாமிகள் பேரும் எழுதி வச்சிருக்கோம். அந்த சாமிகள்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அருள்மிகு இயேசுநாதர் நம்மளே போட்டுக்கலாம். அருள்மிகு புத்த பெருமான், அருள்மிகு திருவள்ளுவன், இவர்கள்லாம் யாருன்னா நாம கடவுளா வச்சு கொண்டாடுறோம். கடவுளை உணர்ந்தவர்கள், அவ்வளவுதான். இறைநிலை தன் மாற்றத்தினால இப்போ பல உயிர்களா பல பரிணாமங்கள்ல இருக்கு. அது மீண்டும் நான் கடவுள் தான் உணரணும். அப்படி யாரால உணர முடியும்னா மனுஷனால உணர முடியும், அருளாளனால உணர முடியும். அந்த அருள் வேணும், அருள் கொடுக்கணும். அன்பு, கருணை, அருள் இல்லாத ஒரு மனிதன் பெரிய ஞானின்னு சொல்லிட்டாலும் கூட அது ஞானமே கிடையாது. ஞானத்திற்கு அடிப்படையே அன்பும் கருணையுமான அருள் மட்டும்தான். அதைத்தான் வள்ளுவமும் சொல்லுகிறது. அருளாளனுக்கு ஆனந்தம் மட்டும்தான். நம்முடைய சுபாவமே ஆனந்தம் மட்டும்தானேங்க. குழந்தை வந்து எப்படி இருக்கு, பிறந்தப்போ அலறது அது ஓகே. ஆனா அந்த குழந்தை சிரிக்கிற முகத்தை பார்த்துருக்கீங்களா? எப்பொழுதும் ஆனந்தமா இருக்கும். அதுக்கு ஏதாவது கவலை இருக்குமா? அதுக்கு ஏதாவது துன்பம் இருக்குமா? நம்முடைய சுபாவமே அதுதான். ஆனா நம்ம அதெல்லாம் தொலைச்சிட்டு எதையோ தேடி ஓடி ஓடி அலைஞ்சி கடைசி ஆனந்தத்தை தொலைச்சிட்டு அந்த ஆனந்தம் எங்க கிடைக்குங்கிறத மறுபடியும் பணத்தை கொடுத்து கொடுத்து தேடுறோம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய மூலதனம் இல்லையா? கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.